அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 10, சமூக அறிவியல், பிரிவு பொருளியல், அலகு 1, அலகு தலைப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி. கற்றல் விளைவு: மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் துறைசார் அமைப்பு மாற்றங்கள் பற்றி பகுப்பாய்வு செய்தல். கடின பகுதி. கடின பகுதி தலைப்பு India வில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் இயைபு, மற்ற துறைகளின் பங்களிப்பு. துணை தலைப்புகள்: 1. India வின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் இயைபு. 2. India வின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வெவ்வேறு துறைகளின் பங்களிப்பு. பாட அறிமுகம். பொருளாதார வளர்ச்சியை பொறுத்தே ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியானது தீர்மானிக்கப்படுகிறது. பழங்கால பொருளாதாரம் சுய தேவை மற்றும் விவசாயத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருந்தது. ஆனால் அதன்பின் ஏற்பட்ட தொழில் புரட்சியின் காரணமாக மூலப்பொருட்களை முடிவுற்ற பொருட்களாக மாற்ற தொழிற்சாலைகள் மூலமாக உற்பத்தி நடந்தேறியது. அதாவது மூலப்பொருள்னா raw materials converted into usable product. தொழில் புரட்சியின் விளைவாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பணிகள் துறை என்பது நுகர்வோருக்கும் வணிகர்களுக்கும் சேவை அளிப்பதை மேம்படுத்தியது. இப்பகுதியில் India வின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வெவ்வேறு துறைகளின் பங்களிப்பு, primary sector, secondary sector, tertiary செக்டார்மாங்க. முதல் துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை, இவற்றினுடைய பங்களிப்பு எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். துணை தலைப்பு 1, India வில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் இயைபு. பாட விளக்கம். இந்திய பொருளாதாரம் பரவலாக 3 துறைகளாக பிரிக்கப்படுகிறது. 1. வேளாண் துறை, அக்ரிகல்ச்சரல் செக்டார். வேளாண் துறை முதன்மை துறை என்று அழைக்கப்படுகிறது. முதன்மை துறைங்கிற பிரைமரி செக்டார். இதில் வேளாண் சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் விவசாய நடவடிக்கைகள் அடங்கும். எடுத்துக்காட்டாக பயிர்களை உற்பத்தி செய்வது, கால்நடைகளை வளர்ப்பது, மீன்களை பிடிப்பது, சுரங்கங்களை தோண்டுவது, நிலக்கரி வெட்டி எடுப்பது மற்றும் காடுகளை உருவாக்குவது முதலியன ஆகும். விவசாய பண்டங்களின் உற்பத்தியில் உலகளவில் India இரண்டாவது மிகப்பெரிய நாடாகும்.
2. தொழில்துறை, இண்டஸ்ட்ரியல் செக்டார். தொழில்துறையில் உலகளவில் India 8வது இடத்தில் உள்ளது. இரண்டாம் துறை என அழைக்கப்படும் தொழில்துறையில் மூலப்பொருட்களை மாற்றியமைப்பதன் மூலம் பண்டங்கள் மற்றும் பணிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. பண்டங்கள் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டாக இரும்பு மற்றும் எஃகு தொழில், ஜவுளி தொழில், சர்க்கரை ஆலை, சிமெண்ட் ஆலைகள், காகித தொழிற்சாலைகள், பெட்ரோலியம் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்தல், ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் மற்றும் பிற சிறு தொழில் நிறுவனங்கள் முதலியன ஆகும். 3. பணிகள் துறை, டெரிஷியரி செக்டார் அப்படிங்கிறதுல இந்த துறை வரும். மூன்றாம் துறை என்று அழைக்கப்படுவது பணிகள் துறையாகும். தற்போதைய காலகட்டத்தில் இது மிக மிக முக்கியமான இடத்தை அடைந்து வந்து கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக அரசு பணி, அறிவியல் ஆராய்ச்சி துறை, போக்குவரத்து துறை, வர்த்தகம் செய்தல், தபால் மற்றும் தந்தி துறை, வங்கிகள், கல்வித்துறை, பொழுதுபோக்கு, சுகாதாரம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்றவை ஆகும். பணிகள் துறையில் உலகளவில் India 6வது இடத்தில் உள்ளது. முதன்மை துறையில் 2ஆம் இடம், தொழில்கள் துறையில் 8ஆம் இடம், பணிகள் துறையில் 6வது இடத்தில் India உள்ளது. செயல்பாடு 1. மாணவர்களே, உங்கள் ஊரில் நடைபெறக்கூடிய விவசாயம் சார்ந்த தொழில்கள், உதாரணமாக விவசாயி நிலத்தில் உணவுப் பயிர்களை அல்லது காய்கறிகளை விளைவிப்பார்கள், அது விவசாயம் சார்ந்த தொழில். அதோடு சேர்ந்து கால்நடை வளர்த்தலில் வளர்க்கப்படுகின்ற விலங்குகள், ஆடு, மாடு, கோழி, மீன்களை கூட அதில் அடக்கிக் கொள்ளலாம். மேலும் காடுகளை வளர்த்தல், தோட்டப்பயிர்களை வளர்த்தல் மற்றும் உணவு பயிர். உணவு பயிர் வந்து ரெண்டாக பிரிக்கலாம், நன்செய் பயிர், புன்செய் பயிர் என்று. சோளம், கேப்பை, கேழ்வரகு போன்றவையெல்லாம் புன்செய் பயிர்களில் அடங்கும். இந்த உணவுப் பயிர்களை வளர்த்தல் போன்றவற்றில் எத்தகைய பயிர்கள் பயிர் செய்யப்படுகின்றன என்ற விவரங்களை சேகரித்து அவற்றினால் வரும் வருமானத்தை பற்றி கலந்துரையாடச் செய்தல். இதில் ஆசிரியர்கள் மாணவர்களை ஒரு 4 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒரு பிரிவு மாணவர்களை உங்கள் ஊரில் நடைபெறுகின்ற விவசாய சம்பந்தமான தொழில், அதாவது உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணுறாங்களா, அது நன்செய்யா புன்செய்யா, காய்கறிகள், அது சம்பந்தமான தகவல்களை சேகரித்து அதில் எவ்வளோ வருமானம் வருகிறது என்கிறதை பட்டியலிடச் செய்யலாம். மற்றொரு குரூப் மாணவர்களை அழைத்து கால்நடை வளர்த்தல், மீன் வளர்த்தல் போன்ற தொழில் யார் யாரெல்லாம் செய்கிறாங்க, என்ன வகையான கால்நடைகள்லாம் வளர்க்கப்படுகிறது, அதனால் என்ன வகையான பலன்கள் வருகிறது என்பதை, அதனால் வரக்கூடிய லாபம் வருமானத்தை பட்டியலிடச் செய்யலாம்.
மற்றொரு வகையான மாணவர்களை கொண்டு காடுகள் வளர்த்தல், அதில் காடுகள் மரம் வெட்டுதல், அது எங்கெங்கெல்லாம் நடைபெறுகிறது, அதில் யாரெல்லாம் ஈடுபடுகிறார்கள், அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் எவ்வளவு என்பதை போன்ற விவரங்களை மாணவர்களை சேகரிக்க சொல்லலாம். சேகரித்து வந்த விவரங்களை வகுப்பறையில் மாணவர்கள் பிற மாணவர்களிடம் விளக்கமாக எடுத்துரைக்கலாம் அல்லது குழுவாக கூடி விவாதம் செய்யலாம். இதன் மூலம் அவர்கள் விவசாயம் சம்பந்தமான தொழில்களை, அதனுடைய வருமானம் பெறக்கூடிய முறைகள் எல்லாம் தெளிவாக அறிந்து கொள்கிறார்கள். செயல்பாடு 2. மாணவர்களை வகுப்பறையில் காணும் பொருட்களை, மாணவர்கள் இருக்கின்ற வகுப்பறையில் காணப்படுகின்ற பொருட்களை பட்டியலிடச் செய்து அவை உற்பத்தி செய்யப்படும் தொழிற்சாலைகள் கூறி விவாதிக்கலாம். எடுத்துக்காட்டாக நாம் பயன்படுத்தக்கூடிய பேப்பர், காகிதம், இது எங்கே தயாரிக்கப்படுகிறது? நம்முடைய வகுப்பறையிலே மின் விசிறியானது சுழன்று கொண்டிருக்கிறது, இந்த மின் விசிறி எங்கு தயாரிக்கப்படுகிறது? மரம் சம்பந்தமான பொருட்கள் இருக்கின்றன, இது எங்கு தயாரிக்கப்படுகிறது? கட்டணம் கட்ட பயன்பட்ட செங்கல், சிமெண்ட் எங்கு தயாரிக்கப்பட்டது? இதனால் எந்தெந்த தொழிலாளர்கள் பயன்பெறுகிறார்கள், அல்லது எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது, அருகிலா, தொலைவிலா, தொழிற்சாலையிலா அல்லது குடிசை தொழிலா என்பது போன்ற விவரங்களை மாணவர்களை கூறி விவாதிக்க சொல்லலாம் அல்லது ஒவ்வொரு மாணவர்களை கூறச் செய்யலாம். ஸோ இதன் மூலம் மாணவர்கள் வகுப்பறையை ஒரு நாட்டினுடைய முதன்மை, இரண்டாம், மூன்றாம் துறைகளோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. செயல்பாடு 3. மாணவர்கள் ஒவ்வொருவரும் கொடுக்கப்பட்டுள்ள மின் அட்டைகளை தேர்ந்தெடுத்து அந்த அட்டையில் கொடுக்கப்பட்ட தொழிலாளர்களின் முக்கிய பணிகள் பற்றி விவாதித்தல். இப்போ ஒரு மின் அட்டையில் நாம் ஒவ்வொரு அட்டையிலும் ஒரு தொழிலாளர் எழுதி வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக ஒன்றில் மருத்துவர், இன்னொன்றில் விவசாயி, இன்னொன்றில் பொறியாளர், வங்கி அதிகாரி, கால்நடை வளர்ப்பவர்கள், மென்பொருள் நிபுணர், ஆசிரியர், அறிவியல் ஆராய்ச்சியாளர், பேருந்து நடத்துனர், தொழில்நுட்ப வல்லுநர், சுகாதார ஆய்வாளர், தபால் துறை ஊழியர் என ஒவ்வொரு அட்டையிலும் தனிப்பட்ட ஒரு நபர் உடைய பற்றி இருக்க வேண்டும். இப்போ மாணவர்கள் ஒருவர் பின் ஒருவராக அந்த அட்டையில் ஒன்றை எடுத்து, குறிப்பாக ஆசிரியர் என்ற அட்டையை எடுத்தால் ஆசிரியர் செய்கின்ற பணிகளை சொல்ல வேண்டும். ஆசிரியர் வகுப்பறைக்கு வருகின்றார், பாடம் நடத்துகிறார், மாணவர்களுக்கு ஒழுக்க விதிமுறையை விளக்குகிறார், அப்புறம் தேர்வு வைக்கின்றார், தேர்வுகளை திருத்துகின்றார், மதிப்பெண் பட்டியலிடுகிறார், தினசரி வருகை பதிவேடு செய்கின்றார், அப்புறம் உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர், இன்னும் பல வகையான ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய பணிகள் எல்லாம் பட்டியலிட வேண்டும். இதே போன்ற வங்கி அதிகாரி, அவருக்கு வங்கி வந்து என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்கிறார் என்ற விவரங்களை சேகரிக்கும் பொழுது மாணவர்கள் அது சம்பந்தமான வேலை பார்க்கின்றவர்களிடம் விவாதித்து அவர்கள் செய்கின்ற பணியை கேட்டறிந்தால் இன்னும் நிறைய மாணவர்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள உதவும். எனவே இதில் ஆசிரியர் குறிப்பாக மாணவருக்கு முதலே என்ன மின்னட்டை எடுத்திருக்கிறாரோ அது சம்பந்தமான விவரங்களை ஒரு 2-3 நாட்கள் மாணவர்கள் நேரடியாக சென்று விவாதம் செய்து கேட்டு எழுதி வந்து வகுப்பறையில் மற்றவர்களுக்கு விளக்கினால் ஒவ்வொருடைய பணியும் மாணவர்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். துணை தலைப்பு 2, India வில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வெவ்வேறு துறைகளின் பங்களிப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பாட விளக்கம். India வில் பணிகளின் துறை மிகப்பெரிய துறையாகும். நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதலில் பணிகள் துறைகள் 2018-19 ஆண்டுகளில் 92.26 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளன. இதிலிருந்தே உங்களுக்கு தெரிகிறது இதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று. India வின் மொத்த மதிப்பு கூடுதலான 169.61 லட்சம் கோடியில் 54.40% பணிகள் துறையின் பங்கு ஆகும். ஏற்கனவே பாதி அளவுக்கு மேலே பணிகள் துறையினுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. மொத்த மதிப்பு கூடுதலில் ரூபாய் 50.4 லட்சம் கோடியில் தொழில்துறையின் பங்களிப்பு 29.74% வேளாண் சார்ந்த துறையின் பங்கு 15.87% ஆகும். இதன் மூலம் விவசாயமும் தொழில்துறையினுடைய பங்களிப்பும் குறைந்து நம்முடைய மூன்றாம் துறையான அதனுடைய மதிப்பு 54.40% உயர்ந்திருக்கிறது. இதாவது அதிகமாக காணப்படுகிறது என்பதை அறிகின்றோம். விவசாய பண்டங்களின் உற்பத்தியில் India இரண்டாவது பெரிய நாடாகும். உலகின் மொத்த விவசாய பொருட்களின் வெளியீட்டில் 7.39% India வால் வெளியிடப்படுகிறது. உலகில் India தொழில்துறையில் 8வது இடத்திலும் பணிகள் துறையில் 6வது இடத்திலும் உள்ளது. இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்களிப்பு உலக சராசரி 6.4% விட அதிகமாகவே உள்ளது. ஆனால் தொழில்துறை மற்றும் பணிகள் துறையின் பங்களிப்பு உலக சராசரியை விட 30% தொழில்துறையிலும் மற்றும் 63% பணிகள் துறையிலும் குறைவாகவே உள்ளது. செயல்பாடு 4. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2018-19 ஆண்டுக்கான துறை வாரியான பங்களிப்பு, அதாவது முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை வாரியான பங்களிப்பை வட்ட விளக்கப்படத்தில் காண்பித்து, அதாவது வட்ட விளக்கப்படத்தில் ஒவ்வொரு சதவீதம் பங்களிப்பையும் காண்பித்து வேளாண் துறையின் பங்கு, தொழில்துறையின் பங்கு மற்றும் பணிகள் துறையின் பங்கை மாணவர்கள் கண்டறிய செய்தல். இதோ GDP, gross domestic product, மொத்த உள்நாட்டு உற்பத்தி துறை வாரியாக 2018-19 ஆண்டு நிதியாண்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா வேளாண் துறையின் பங்கு எவ்வளவு, விவசாயம் மற்றும் காடுகள் மீன்பிடித்தல் துறையின் பங்கு எவ்வளவு, தொழில்துறையின் பங்கு என்ன, சுரங்கம் மற்றும் குவாரி அதனுடைய பங்கு என்ன என்பதை இந்த வட்ட விளக்கப்படத்தின் மூலம் மாணவர்கள் படம் வரைந்து கண்டறியும் போது மிக மிக தெளிவாக அந்த அளவை புரிந்து கொள்கின்றார்கள். எனவே ஆசிரியர் அழகாக வட்ட விளக்கப்படத்தின் மூலம் இந்த செயல்பாடை மாணவர்கள் அறிய செய்யும் போது எளிதாக புரிந்து கொள்கின்றார்கள். செயல்பாடு 5. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் துறை வாரியான பங்களிப்பினை பின்வரும் அட்டவணை பயன்படுத்தி விவசாயம், தொழில்கள் மற்றும் பணிகள் துறை முதலியவற்றை ஒப்பிட்டு விவசாயத்தின் வீழ்ச்சியையும் பணிகள் துறையின் எழுச்சியையும் விவாதித்தல். India சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் India விவசாயத்துறையில் உயரத்தில் இருந்தது. மூன்றாம் துறையான பணிகள் துறை மிக குறைவாக இருந்தது. ஆனால் தற்போது பெருகி வரும் இந்த மூன்றாம் துறை பணிகள் துறையினுடைய காரணமாக பணிகள் துறை உயர்ந்தும் வேளாண் துறை வீழ்ச்சி அடைந்து வருகின்றது என்பதை விவாதித்தல். இப்போது உங்களுக்கு இந்தியாவின் Gross DomesticProduct, இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தி துறை வாரியான பங்களிப்பு அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நிதி ஆண்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏறத்தாழ 1950-51, 50ஆம் ஆண்டு தான் நம்முடைய திட்டக்குழு உருவாக்கப்பட்டு 1951ஆம் ஆண்டு முதல் ஐந்தாண்டு திட்டம் வெளியிடப்பட்டது. அதிலிருந்து 2017-18 வரை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் முதல்ல விவசாயம், இரண்டாவது தொழில்துறை, மூன்றாவது பணிகள் துறை. இப்போ 1950 பார்த்தீங்கன்னா விவசாயம் 51%, 51.81%, தொழில்கள் 14.16%, பணிகள் துறை 33.25. அப்படியே 2017-18க்கு வாங்க, விவசாயம் 51இலிருந்து 17% சரிந்திருக்கிறது. தொழில்கள் துறை 14% கூடியிருக்கு, 29.1% கூடியிருக்கிறது. அதே மாதிரி பணிகள் துறை பார்த்தீங்கன்னா 33% 53.09% உயர்ந்திருக்கிறது என்பதை இந்த அட்டவணையின் மூலம் தெளிவாக நாம் அறியலாம். எனவே இந்த அட்டவணையை மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டு வாரியாக ஒவ்வொரு துறை வாரியாக பார்க்கின்ற போது தொழில்துறை இரண்டாம் துறை மூன்றாம் துறையினுடைய வளர்ச்சி அசுர வேகத்தில் செல்கிறது என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். தொகுப்புரை. நமது நாடு எவ்வாறு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை மொத்த நாட்டு உற்பத்தி மூலமே கணக்கிடப்படும். இது மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்று இரண்டு இருக்கிறது. மொத்த நாட்டு உற்பத்தி மூலமே கணக்கிட முடியும். இந்திய பொருளாதாரம் மூன்று துறைகளாக பிரிக்கப்படுகிறது. விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட வேளாண் துறை, அக்ரிகல்ச்சரல் செக்டார் பங்களிப்பானது 1950இலிருந்து தற்போது வரை குறைந்து கொண்டே வந்துள்ளது. இருப்பினும் இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்களிப்பு உலக சராசரி 6.4% விட அதிகமாகவே உள்ளது. எனவே எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இரண்டாவது துறையான தொழில்துறை உலக சராசரியை விட 30% குறைவாகவே உள்ளது. எனவே தொழில்துறையை பெருக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். மூன்றாவது துறை என்று அழைக்கப்படும் பணிகள் துறை தற்போதைய நிலையில் மிக பெரும் வளர்ச்சியை எட்டியுள்ளது. ஆனாலும் உலக சராசரியை விட 63% குறைவாகவே உள்ளது. விவசாயம் மட்டும்தான் சராசரியில் கூடியிருக்கு, மற்ற இரண்டும் குறைந்தே காணப்படுகிறது. எனவே India வில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வெவ்வேறு துறைகள் எவ்வாறு பங்களிக்கின்றன என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொண்டோம். எனவே வேளாண் துறை டாப்பில் இருக்கு, ரெண்டாவது தொழில், மூணாவது பணிகள் துறை. இவ்வாறு அட்டவணை மூலமாகவோ வட்ட விளக்கப்படத்தின் மூலமாகவோ செயல்பாடுகள் மூலமாக இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி மிகவும் குழப்பமான ஒன்று. இதை இந்த செயல்பாடுகள் வாயிலாக, அட்டவணை வாயிலாக, வட்ட விளக்கப்படங்கள் வாயிலாக மாணவர்கள் தெளிவாக கற்பதனால் கடினமான பாடப்பொருட்கள் இருந்தாலும் சரி, எளிய இந்த செயல்பாடுகள் மூலம் நாம் படிக்கின்ற பொழுது அது மிக எளிதாக மனனமாகிறது, பதிவாகிறது என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. நன்றி.